ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். மாசற்ற வழியில் நடப்போர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர். அவர் தந்த ஒழுங்குமுறைகளை கடைபிடிப்போர் பேறு பெற்றோர். முழு மனதோடு அவரை தேடுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர். ஆண்டவர் திருச்சட்டப்படி நடப்போர் பேறு பெற்றோர், பேறு பெற்றோர்.
இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி அன்பர்களே, தினம் ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நாம் தியானிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் எண் 119. இத்திருப்பாடல் விபத்தில் மிக நீளமான ஒரு திருப்பாடலாகவும் மிகப்பெரிய அதிகாரம் கொண்ட ஒரு பகுதியாகவும் கருதப்படுகின்றது. இத்திருப்பாடல் அக்ரோஸ்டிக் போயம் என்கின்ற அடிப்படையில் வருகின்றது. அதாவது எபிரேய மொழியில் இருக்கக்கூடிய சொற்களை வைத்து, அந்த எழுத்துக்களை வைத்து இந்த திருப்பாடலானது எழுதப்பட்டிருக்கின்றது. இத்திருப்பாடல் பாபிலோன் அடிமைத்தனத்திற்கு பிற்பாடு எழுதப்பட்டதாக கருதப்படுகின்றது. ஏனென்றால் அந்த அடிமைத்தனத்துக்கு பிறகு இஸ்ராயேல் மக்கள் தங்களுடைய வாழ்வை அவர்கள் புனரமைக்க ஆரம்பிக்கின்றார்கள். ஆண்டவரின் திருச்சட்டத்தின் பேரால் தங்களுடைய வாழ்வின் முறையை அவர்கள் மீண்டும் கட்டி எழுப்ப ஆரம்பிக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் எழுதப்பட்டதுதான் இத்திருப்பாடல் என்று கூறப்படுகின்றது. இத்திருப்பாடல் யார் எழுதினார் என்பதை பற்றி விவிலிய பேராசிரியர்களுக்கு அவ்வளவாக தெரியவில்லை. அவர்கள் தாவீதரசரோ அல்லது எஸ்ராவோ அல்லது பெயர் தெரியாத ஒரு திருப்பாடல் ஆசிரியரோ இப்பாடலை எழுதியிருக்கலாம் என்று கருதப்படுகின்றது. இத்திருப்பாடலினுடைய இறையியல் பின்னணியை சற்று நாம் எண்ணி பார்க்கலாம். இத்திருப்பாடல் கடவுளுடைய வார்த்தையினுடைய மேலாதிக்கத்தை இது கொடுக்கின்றது. அதாவது கடவுளுடைய வார்த்தை, அதாவது அவருடைய கட்டளை மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. அதிலே எந்த விதமான ஒரு குறைபாடும் கிடையாது, அது நிறைவாய் இருக்கின்றது என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் அது நம்பகத்தன்மையும் நம்முடைய வாழ்வைக்கு மிகவும் அடிப்படையாய் தேவையாக கடவுளுடைய கட்டளை இருப்பதை குறித்து இத்திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது. இன்னொன்று என்னவென்றால், நாம் கடவுளுக்கு செலுத்தக்கூடிய ஒரு பலியாக நம்முடைய கீழ்ப்படுதலை கொடுக்கலாம் என்று கூறப்படுகின்றது. இத்திருப்பாடல் நமக்கு விலையுயர்ந்த பொருட்களை காணிக்கையாகவோ அல்லது விலங்குகளையோ காணிக்கையாக தராமல், மாறாக நம்முடைய கீழ்ப்படிதலை கடவுளுக்கு ஒரு உண்மையான வழிபாடாக அவருடைய கட்டளைகளை பின்பற்றுவதன் மூலமாக நம்மால் செலுத்த முடியும் என்கின்ற ஒரு புதிய ஒரு நோக்கத்தை இது எடுத்துரைக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இறைவனுடைய வார்த்தையை ஒரு வழிகாட்டியாக பார்க்க இது அழைக்கின்றது. எனவே இத்திருப்பாடலானது இஸ்ராயேல் மக்களுடைய ஆன்மீக புனரமைப்புக்காக இது எழுதப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக அவர்கள் தங்களுடைய பழைய பாவ நிலையிலிருந்து விடுபட்டு அவர்கள் புதிய ஒரு மக்களாக அவர்கள் பிறக்கின்றார்கள். இறைவாக்கினர் எஸ்ராவும் இந்த திருப்பாடலின் மூலமாக மக்களை மீண்டும் மறுமலர்ச்சிக்கு கொண்டு வர அவர் அயராது உழைத்திருக்கின்றார் என்பதை இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே அன்பார்ந்த மக்களே, இப்போது நாம் தவ காலத்தில் இருக்கின்றோம். இந்த நோன்பு காலத்திலே நாம் இறைவனை தேடுகின்றோம், நம்மை சுய ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றோம், நம்மை சோதித்து கொண்டிருக்கின்றோம். இந்த காலகட்டத்தில் நாம் இறைவனுடைய கட்டளைகளை பின்பற்றி நடக்கும்போது, இந்த 40 நாட்கள் நாம் நடக்கும்போது, நாம் உயிர்ப்புக்கு பின் மீண்டும் அதை நம்முடைய வாழ்வாக நாம் மாற்றிக்கொள்வோம் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. எனவே இறை வார்த்தையை வாசிப்பதின் மூலமாக நாம் கடவுளை நாடுவோம். கடவுளுடைய கட்டளையை பின்பற்றுவதின் மூலமாக தூய உள்ளம் கொண்டவர்களாக நாம் வாழுவோம். தூயுள்ளம் கொண்டவர்களாக நாம் இருக்கும்போது நாம் எவ்வாறு இறைவனுடைய ஒளியை பெற்றோமோ அந்த ஒளியை நாம் பிறருக்கும் அறிவிக்க முடியும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. எனவே தொடர்ந்து இறை வார்த்தையை வாசித்து இத்திருப்பாடல் எவ்வாறு இஸ்ராயேல் மக்களுக்கு ஒரு மறுமலர்ச்சியை கொடுத்ததோ, ஒரு புது பிறப்பை கொடுத்ததோ, இந்த தவ காலத்திலே நாமும் புது பிறப்படைந்த நபர்களாக வாழ மாற தேவையான அருள்வரங்கள் வேண்டி நாம் ஜெபிப்போம். ஜெபிப்போமாக. இரடும்பாடும் இல்லாமல் இறைவா, இன்று நாங்கள் கேட்ட இந்த திருப்பாடலின்படி என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே என்கின்ற அந்த வார்த்தைகளுக்கு இணங்க நாங்கள் சரியான பாதையில் இந்த தவ காலத்தில் நாங்கள் நடந்து உமது பாடுகளை நாங்கள் தியானித்து உமது கட்டளைகளை நாங்கள் பின்பற்றி நாங்கள் உமது உயிர்ப்பை கொண்டாடி உமது உயிர்ப்பின் நற்செய்தியை பிறருக்கு அறிவித்து நல்ல ஒரு நற்செய்தியாளர்களாக திகழ்ந்திட தேவையான அருள்வரங்களை தந்திடுமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.